நடிகர் ஸ்ரீயோட ஒரு புகைப்படம் ரீசெண்டாக வைரல் ஆச்சு. அதில் நிறைய கதைகள்லாம் சொல்லப்பட்டது. அவருக்கு உடல்நிலை சரியில்லை, அவர் தனிமையில் இருந்தார், அவர் யாரை கவனிக்கல, தோல்வியின் காரணமாக அவர் அப்படி ஆயிட்டாரு, அவர்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள். அப்புறம் அவங்க உறவினர் யாரோ ஒரு பேட்டிலாம் கொடுத்தாங்க, அப்படிலாம் இல்லை, வேற பிரச்சனைகள் இருக்குது, அதை பற்றி யாரும் பேசாதீங்க அப்படின்லாம் வந்து சொன்னாங்க. நீங்களும் கூட அது தொடர்பான ஒரு பதிவை போட்டிருந்தீங்க, எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஒரு மனிதருக்கு ஒரு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. அது எந்த ரீதியான பிரச்சனை வேணா இருக்கலாம். உடல் ரீதியான, மன ரீதியான, வருமான ரீதியான. அதை எல்லாரும் ஊதி பெருசாக்கி அது என்னவா இருக்கும் என்னவா இருக்கும்னு காசிப் பண்ணுறது வந்து சரியான போக்கு இல்லை. நமக்கு நாளைக்கு அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்தால் நம்மளை பற்றி இந்த மாதிரி உட்காந்து மீடியாவில் உட்காந்து பேசினா நமக்கு எப்படி இருக்கும்? நமக்கு பிடிக்காதுல்ல. எனக்குன்னு ஒரு தனி மனித ப்ரைவசி இருக்குது, டிக்னிட்டி இருக்குது, எல்லாருக்கும் தன்மானம்னு ஒன்று இருக்கும்ல. யாரா வேணா இருக்கட்டும்.
பட் அந்த அந்த புகைப்படமோ வீடியோவோ ஒன்று வெளியே வருது இல்லை, அதுதான் ஒரு எஃபெக்டை ஏற்படுத்துது.
அதை பற்றி தான் நம்ம பேசணுமே தவிர, பட் அது இன்னொருத்தரோட எல்லாருக்கும் ஒரு ப்ரைவேட் லைஃப்னு ஒன்று இருக்குது. அந்த ப்ரைவேட் லைஃப்பை பற்றி நம்ம வாய்க்கு வந்தபடி பேசுகிறதோ, இல்லை யூடியூப்ல சேனலில் போட்டு போட்டு அதை பற்றி ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு ஒப்பீனியன் கொடுக்குறதோ, அது நாகரிகமான சமுதாயத்தோட போக்காக இருக்க முடியாதுல்ல. நம்ம உண்மையிலேயே இப்போ பொதுமக்களுக்கு நன்மை தான் செய்ய போகிறோம், அவங்களுக்கு நல்ல விதமான கருத்துக்கள் தான் விதைக்க போகிறோம்னா இதில் நம்ம உடன்பட முடியாது. அப்படி யாராவது, நான் நிறைய அந்த மாதிரி சேனல்ஸ் பார்க்குறேன், நிறைய அது மாதிரி எப்படி இருக்கும் அப்படி இருக்கும், அதனால் இருக்கும் இதனால் இருக்கும் நிறைய பேர் பேசியிருக்காங்க. That is not fair. அப்படி ஒருத்தரை கமாடிஃபை பண்ணுறது, அவரோட சூழ்நிலையை வெப்பனைஸ் பண்ணி நம்ம சம்பாதிக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் சிக்கான டெண்டன்சி தான். ஆனால் பொதுமக்களுக்கு அது தெரியல பாருங்க, அதுக்கு வியூவர்ஷிப் வருது. இதை பற்றி யாராவது
இல்லை, ஒரு கியூரியாசிட்டி இருக்குல்ல. இப்போ பேசிக்காக வந்து ஒரு செக்ஷுவலாக தான் அதை வந்து கனெக்ட் பண்ணுறாங்க, அதனால இப்படி ஆயிடுச்சா, இதனால அப்படி ஆயிடுச்சான்னு வெளிப்படையாக நம்ம அந்த வார்த்தைகளை போட்டு பேச முடியாது. அதனால ஒரு கியூரியாசிட்டி வருது, என்னவா இருக்கும்ன்ற ஒரு எதிர்பார்ப்பு வருது.
இல்லை, பொதுமக்களோட கியூரியாசிட்டி வந்து அது ஒரு பெரிய வளம். நான் எதை பார்க்குறேன் அப்படின்றது இன்னொருத்தர் அதை வச்சு சம்பாதிக்கிறாங்க. டிஜிட்டல் வேர்ல்டில் அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். எத்தனை பேரோட பார்வை இந்த வீடியோ மேலே இருக்குன்றதை பொறுத்து அந்த வீடியோலேருந்து பணம் வரப்போகுது. நம்ம பொதுமக்களுக்கு ஒரு மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது. நான் எதை பார்க்கிறேனோ அது வந்து அல்காரிதமில் போய் பதியுது, அல்காரிதம் அதை ஃபீடு ஆக போகுது, அது ஃபீடு வந்து நிறைய பேருக்கு போக போகுது. அப்போ எனக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது, நான் தவறான விஷயத்தை பார்த்து அந்த பட்டனை அமுக்கக்கூடாது. அப்போ தவறான கருத்து இந்த கலாச்சாரத்தில் பரவுறதுக்கு நான் காரணமாக இருக்கக்கூடாது, இதை நான் செய்யக்கூடாதுன்ற ஒரு எச்சரிக்கை பொதுமக்களுக்கு இருக்கணும். இப்போ என்னென்னா எல்லாருக்கிட்டையும் கையில் ஒரு ஃபோன் இருக்குன்றதுனால குழந்தைகள் உட்பட எதையாவது ஒன்று கிளிக் பண்ணி விட்டுறாங்க. அது ஆல்காரிதம் அதோட ட்ரன்னு போய் அது ஒரு பிரச்சனையை உருவாக்குது.
இல்லை, கிளிக் பண்ண உடனே அவசியம் இல்லை. இப்போ ரீல்ஸ் பார்க்கும்போது நீங்கள் தள்ளிட்டே இருந்தால் போதும், அது அது என்ன காட்டுதோ அதான் நீங்கள் பார்க்கணும்.
ஸோ நீங்கள் எவ்வளோ நேரம் ஒன்று உத்து பார்த்தீங்கன்றதை அது மெஷர் பண்ணுது.
அது ரிப்பீட் பண்ணும்.
அது அந்த பார்த்து அதிகமான நேரம் நீங்கள் பார்க்கறது உங்களுக்கு ஃபீடாக திரும்ப திரும்ப வருதுன்றது.
பிடிக்கலனாலும் வரும்.
அப்போது நீங்கள் தான் அந்த ஏஐயை ட்ரெயின் நம்ம தான் ட்ரெயின் பண்ணுறோம். ஏஐ சம்மந்தமாக ஒரு நபர்கிட்ட நான் பேசிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், நமக்கு ஒரு மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது. ஏஐ வந்து மனிதர்களோட நடவடிக்கைகளை உத்து உத்து பார்க்க, சாப்பாடு மாதிரி அதை சாப்பிடுது, கன்சியூம் பண்ணுது. அது நம்ம தான் அதுக்கு சொல்லி கொடுத்துட்டுருக்கோம். இது பேசணும், இப்படி செய்வோம், நாங்கள் இப்படி தான் நடந்துப்போம், மனுஷங்கன்னா இப்படி தான், மனுஷங்க தான் இப்படி தான் அப்படின்னு நாங்கள் தான் நம்ம தான் அதுக்கு ஃபீடிங் கொடுக்குறோம். அது எல்லாத்தையும் கிரகிச்சிக்குது. அப்போ நம்ம தவறான விஷயங்களை நம்ம அதுக்கு சொல்லி கொடுத்தோம்னா அதுதான் இயல்புன்னு அதை அதையே காப்பி பண்ண ஆரம்பிச்சிடும். அப்புறம் அதை திருத்துறது ரொம்ப கஷ்டம். அதை ஆரம்பிக்கும் போது மோசமான ஒரு ஃபார்முலால உருவாயிடுச்சுன்னா அப்புறம் அதை மாற்ற முடியாது. அதுக்கு நிறைய உழைப்பு நம்ம திரும்ப வீணடிக்க வேண்டியது இருக்கும். அதனால முதல்ல முதல்ல ஏஐ வரும்போதே நம்ம எல்லாருக்கும் ஒரு பொறுப்பு இருக்கு, அதை கரெக்டாக ட்ரைன் பண்ணணும். ஏஐ கிட்ட பேசினாலும் மரியாதையாக பேசணும். தவறான விஷயங்களை அதுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடாது. தவறான காட்சிகளை நான் எனக்கு இது பிடிக்கும், எனக்கு இது பிடிக்கும், மனுஷங்கன்னா இப்படி தான், நாங்கெல்லாம் ரொம்ப கேவலமானவங்கன்ற மாதிரி ஒரு கருத்தை ஏஐக்கு நீங்கள் கொடுக்காதீங்கன்னு அவர் சொல்றாரு. ஸோ அது நமக்கு எல்லாருக்கும் அந்த பொறுப்பு இருக்குன்றதுனால யாரை பற்றியாவது அவங்க பர்சனல் லைஃப் எப்படி தெரியுமா, அவங்க வீட்டில் எப்படி தெரியுமா, அவங்க செக்ஸ் லைஃப் எப்படி தெரியுமான்னு ஏதாவது யாராவது இந்த கீவேர்ட்ஸ் கிளிக் பேட் போட்டாங்கன்னா அது வேண்டாம், அதெல்லாம் நாகரிக மட்டத்து நான் பார்க்க மாட்டேன்ற மனப்பான்மைக்கு தான் மக்கள் வரணுமே தவிர, ஐ எனக்கு அல்பமாக சந்தோஷமா இருக்கு நான் கொஞ்சோண்டு பார்த்துக்கிறேனேன்னு நம்ம அந்த அல்பமான லெவலில் இறங்கக்கூடாதுன்றதுல நம்ம தெளிவாக இருக்கணும்.
இல்ல அது நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
அட்லீஸ்ட் நம்ம முயற்சி பண்ணோம்ல சார்.
முயற்சி பண்ணலாம்.
நாகரிகம்னா அதுதானே.
ஆ. ம்.
வள்ளுவரெல்லாம் எதுக்கு முயற்சி பண்ணார்? இதுக்கு தானே முயற்சி. இதுங்கெல்லாம் இப்படிதான் நான் திருக்குறளை எழுத மாட்டேன் அவர் சொல்லியிருக்கலாம்ல, அவர் சொல்லலையே. அவ்வளோ பெரிய திருக்குறளை அவர் எழுதியிருக்காருன்னா நம்ம மேல நம்பிக்கை வச்சு தானே எழுதியிருக்காரு.
இல்ல அப்ப பிழைப்புக்கான வழின்னு ஒண்ணு இருக்குல்ல.
இன்னொருத்தரோட கஷ்டத்தை துயரத்தை வெளியே வச்சு பிழைக்கிறது வந்து அது பிழைப்பு ஆகாது, அது ஒரு எக்ஸ்ப்ளாய்டேஷன், அது ஒரு சுரண்டல் தானே. நமக்கு பிழைக்கிறதுக்கு 1000 வழி இருக்கும்போது போய் போய் இப்படியா பிழைக்கணும் அப்படின்றது நம்ம சுயமரியாதை எங்க இருக்குல்ல. என் ஸ்டாண்டர்ட் இது, இது கீழே நான் இறங்க மாட்டேன்றது நம்ம எல்லாரும் ஒரு நிலையை எடுக்கணும். எனக்கு ஸ்டாண்டர்டே இல்லை, எப்படி வேணா இருப்பேன்றது பேசிக் சர்வைவல் லெவலில் இருக்கிறவங்க வேணா அப்படி இருக்கலாம்.
இன்னொன்னு எல்லாரும் ஒரு விஷயத்த பத்தி பேசுறாங்க. சரி அதையும் நம்மளும் அத பத்தி பேசிருவோமே.
அந்த குரூப்பு அந்த ஹேர்ட் மென்டாலிட்டிக்குள்ளே தான் நம்ம போகக்கூடாது. எல்லாரும் பேசுகிறாங்கன்னா அவங்களுக்கு தேவைகள் வேற, அவங்க மோட்டிவ் வேற. நமக்கு அது தேவையான்றது நான் அந்த தேவைதான் என்ன நிர்ணயிக்கணுமான்றது இருக்கணும்ல.
பட் அந்த அல்காரிதம் தான் வொர்க் அவுட் ஆகுது YouTubeல.
இந்த அல்காரிதம் தான் சார் பிரச்சனை. நம்ம தான் அல்காரிதமை ஜெனரேட் பண்ணுறோம். அந்த அல்காரிதமை நம்ம ஹெல்த்தியாக ஜெனரேட் பண்ணால் அது கரெக்டாக வேலை செய்யும். நம்ம ஏடா குணமாக ஜெனரேட் பண்ணி விட்டுட்டு அது அப்படி தாங்க வேலை செய்யுதுன்னு அதை சொல்லக்கூடாதுல்ல. நமக்கு இன்னும் பவர் இருக்குது, அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான பவர் நமக்கு இருக்குது.
இன்னும் சொல்லப்போனா நம்ம எத பேசுறோமோ அத மக்கள் பார்க்கணும்னு நினைக்கிறத விட, மக்கள் எத பார்க்கிறாங்களோ அத நம்ம பேசலான்ற முடிவுக்கு வர வேண்டியதா இருக்கு.
இதுதான் கஷ்டம். இதுதான் உங்களுக்கு இருக்கிற எத்திக்கல் கஷ்டம். மக்கள் பார்க்குறாங்க, இதுக்கு வியூவர்ஷிப் இருக்குது, இது விலை போகிற ஒரு ஐட்டமாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறது வந்து இயல்பானது, யதார்த்த வாழ்க்கையில் இருக்கிற ஒரு சாய்ஸ். பட் அப்படி இருந்தாலும் எனக்கு ஒரு தேர்வு இருக்குது, எனக்கு ஒரு பவர் இருக்குது, எதை நான் கொடுக்கணும் எதை நான் கொடுக்கக்கூடாதுன்ற ஒரு பவர் இருக்குன்றது நம்ம ஒரு ஒரு மனிதருக்கும் அந்த தனி பவர் இருக்குல்ல. அதை கரெக்டாக கொண்டு செலுத்தினா தான் நம்ம உண்மையை அறம் செய்ய விரும்புன்னு அர்த்தம். இல்லைன்னா அறம்ன்றது வெறும் ஒரு எழுத்தாயிடுமே. நமக்கு முதல் முதல்ல சொல்லி தந்த ஆத்திச்சூடியே அறம் செய்ய விரும்புதான். ஸோ நமக்கு நம்ம கண்ணு முன்னாடி ரெண்டு இருக்கு, ஒன்று அறம், ஒரு அறமற்றது. அப்போ நம்ம ஆல்வேஸ் சூஸ் the right, அறம் தான் சூஸ் பண்ணணும் நம்ம. அதனால ஒன்று ரெண்டு போனாலும் நம்ம எப்படி லைஃப்பை அமைச்சிக்கணும்னா, சார் இது எனக்கு ஒரு பெரிய இழப்பே இல்லை, இது இல்லைன்னாலும் நான் நல்லா சர்வே பண்ணுவேன், அந்த அளவுக்கு என்னால் சர்வே பண்ணிக்க முடியுன்ற ஸ்டேட்டுக்கு நம்ம வரணும்னா முதல்ல அதுக்கு உண்டான தயார் நிலையில நம்ம இருக்கணும். அப்போதான் சிலது வேண்டான்னு நம்ம ஒதுக்க முடியும்.